சகல சௌபாக்கியத்தோட உங்களுடைய இல்லத்துக்கு பதினாறு செல்வங்களும் கிடச்சி உங்களுடைய குடும்பம் நீண்ட ஆயுளோட நிறைந்த செல்வத்தோட சகல சௌபாக்கியத்தோட வாழணும். வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூருங்க. நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா வந்து ஒரு கர்ம வினையை போக்குறதுக்காக நான் அம்மாவை தேடி யூடியூப் சேனலில் பார்த்து வந்தேன். நான் அப்போ வந்து நான் ஒரு கிளைண்ட்டாக வந்தேன். அதுக்கப்புறமா என்றைக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய தொழில் வளர்ச்சியில் ரொம்ப டவுனாக இருந்தது. ரொம்ப நான் தொழிலே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். தொழிலும் ஓடாமல் போன வேலையும் சரியாக இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அம்மா கிட்ட கொஞ்சம் வரும்போது இந்த கர்மாவெல்லாம் நீக்கி ஒரு சில பல கோயில்கள்லாம் நமக்கு சொன்னாங்க. அந்த கோயில்கள்லாம் போயிட்டு வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய கர்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கழிய ஆரம்பிச்சது. நான் செய்யக்கூடிய தொழில்லையும் எனக்கு கொஞ்சம் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட் இப்படின்னு சொல்லி படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சேன். அதே மாதிரி பாருங்கள், இப்போ இந்த வந்து இந்த கலசத்தை வாங்குறதுக்காக வந்திருக்கிறேன். ஏற்கனவே பண்ணி கொடுத்த மாதிரி இந்த கலசம் அம்மா அவங்க வந்து பண்ணி கொடுக்குறதுனால இன்றைக்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்றைக்கி தொழில் வளர்ச்சியோடு இன்றைக்கி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா சம்பளத்தோட குடும்பத்தோட சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கேன். இன்றைக்கி நமக்கு வந்து என்ன என்னை கேட்டால் என் சொந்த பந்தமெல்லாம் கூட என்னை வந்து வேண்டான்னு ஊதாசீனப்படுத்திட்டாங்க. எனக்கு எனக்கு கடவுள் மாதிரி அவங்க தான் இன்றைக்கி அந்த கண்ணை திறந்து இன்றைக்கி அந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணி ஒரு கலசமும் கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையில் நல்லா இருப்பேன், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மாவை வணங்கி இந்த கலசத்தை வாங்கிட்டு போகிறதுக்கு நல்லா.
வாழ்க வளமுடன். நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பேன்.